பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ சொல்லுங்கள்.
இந்த மடத்து நிலம் கேட்கட்டு ஃபோன் பண்ணுங்கதா சொல்லி ஸ்ரீரங்கத்துலேருந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சொல்லுங்கள்.
அதான் சரி யார் என்னன்னு கேட்டுட்டு என்னன்னு பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ ராஜா.
நம்பர் கொடுத்தாங்க. என்னங்கண்ணா ராஜா?
ராஜா பேசுகிறேன், மயிலிப்பட்டி.
எங்கங்கண்ணா?
மயிலிப்பட்டி ராஜா.
ஆ சரி சரி சரி. எங்கங்கண்ணா? மௌலிப்பட்டியில்?
மயிலிப்பட்டி இல்லைங்களா? இந்த பிரகாஷ் வீடு இருக்குங்களா?
ஆ மேற்குங்களா?
மெம்பர் பிரகாஷ்.
நம்ம ஆ ஆ சரி சரி சரிங்க.
ஆ, 4 வீடு தள்ளி.
சரி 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 சரிங்கண்ணா.
சரி, அதான் கேட்கலான்னு பண்ணேங்க.
ஏன்னா வீட்டு நிலம் வேணுங்கண்ணான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
ஆ வீட்டு ஆ.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதான் இப்போ எப்படி சென்ட் எவ்வளோ என்னன்னு கேட்கலான்னு பண்ணேங்க.
ஆ சென்ட் 3 ரூபாங்கண்ணா.
சென்ட்டு 3 ரூபாங்களா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா.
சரி, இப்போ எப்படி பத்திரம் எப்படி பண்ணி கொடுப்பீங்களா இல்லை எப்படி அது?
குத்தகை தாங்க, குத்தகை பத்திரம் தாங்க.
புத்தகம் குத்தகை பத்திரம் எத்தனை வருஷத்துக்கு போட்டு கொடுப்பீங்க?
5 வருஷத்துக்கு போட்டு தருவோங்கண்ணா.
எங்கள் பேர்லேயே போட்டு கொடுத்துருவீங்களா?
ஆமாம், உங்கள் பேர்லையாங்க.
இண்டிவிஜுவலாக இப்போ நான் 10 சென்ட் வாங்குறேன்னா 10 சென்ட்டுக்கு இண்டிவிஜுவலாக பத்திரம் போட்டு கொடுத்துருவீங்க.
ம். ஆமாம் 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 ஆமாங்க.
சரி சரி. பணம் கொடுத்ததுலேருந்து எத்தனை நாளில் பண்ணி கொடுப்பீங்க அது?
அன்றைக்கே பண்ணிடலாங்க.
அன்னைக்கே பண்ணிடலாம்.
ம். நீங்கள் கிரையம் வாங்குறீங்க எப்படி பண்ணுறீங்களோ அது மாதிரி பண்ணலாங்க.
சரி ஓகே. சரி ஓகே. வேறு எதுவும் பிரச்சனை ஆயிடாதுல்ல? ஏன்னா எனக்கு ஏன்னா கிரவுண்டுன்னு சொல்லிருக்காங்க, ஸ்கூல் கிரவுண்டுன்னு சொல்கிறாங்க.
சரி.
நாளைக்கு
இப்போ நேற்றோட போய் எல்லாம் பணம் கொடுத்து வாங்கிட்டு தான் வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ
வாங்க அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களே வாங்கியிருக்கிறாங்க.
பக்கத்தில் இருக்காங்க. சரிங்க.
ஆனால் ஸ்கூல் கிரவுண்டுமே எந்த இதுலையுமே வந்துட்டு இது ஆகலைங்க. இப்போ தாசில்தார் மீட்டிங்கு, ஆர்டிஓ மீட்டிங்கு, டிஆர்ஓ மீட்டிங்லாம் போட்டிருந்தாங்க.
ஆ சரி ஓகேங்க.
எங்கேயுமே வந்துட்டு அது மாதிரி இது ஆகலைங்க.
ஓ, ஏன்னா இந்த 65 40 வருஷமாக குத்தகை பண்ணது 40 வருஷமாக அனுபவத்தில் இருக்குன்னு சொல்லிலாம் லெட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நானும் விசாரித்தேன். ஏன்னா பணம் போடுறோம்ல.
அதான் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஆமாங்க.
ஆ அதனால தான் கேட்டேன்.
சரி சரி. நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
புரியலங்க.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சென்னையில் இருக்கிறீங்களா? சரி சரி
ஆ தம்பி நம்பர் கொடுத்தாப்புல.
சரிங்க சரிங்க சரிங்க. அவங்க அவரோட நம்பர் இப்போ ஸ்ரீரங்கத்துக்காரங்க நம்பர் தம்பி கொடுத்தாருங்களா?
ஆ ஆமாம், ஆன்லைன்லேருந்து எடுத்து கொடுத்து போகிறாட்டுருக்கு.
சரிங்க சரிங்க சரிங்க, பரவாயில்லைங்க.
அதனால தான் அங்கே பேசி அப்புறம் இன்னொருத்தர் யாரோ ராகவேந்திரன்னு ஒருத்தர் பேசினார்.
ஆமாம்மா, அவர் தான் ஜிபி ஹோல்டருங்க.
ஆ
அவர் தான் அந்த பவர் பட்டாங்க அவரு.
ஓ அவருங்களா? சரி சரி
ஆமாம் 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 ஆமாம். அதான் நம்பர் கொடுத்தாங்க. சரி இது மாதிரி இங்கேருந்து பேசுகிறாங்க, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி ஓகேங்க. அப்போ நான் சரி பேசிட்டு அப்புறம் உங்களுக்கு.
சரி, அதுக்காக தான் கூப்பிட்டு கேட்டேங்க.